திருமணமான இரண்டே மாதத்தில் வாயில் நுரை தள்ளிய நிலையில் காரில் உயிரிழந்து கிடந்த இளம்பெண் திருப்பூரை பதற வைத்த சம்பவம் நடந்தது என்ன? திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டி புதூரை சேர்ந்தவர் அண்ணாதுரை. இவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருபவர். இவரின் மகள் ரிதன்யா வயது இருபத்தி ஏழு. இந்த நிலையில் ஏப்ரல் பதினோராம் தேதி ஈஸ்வரன் மூர்த்தி சித்ராதேவி அவர்களின் மகன் கவின்குமாருக்கும் ரிதன்யாவுக்கும் திருமணம் நடந்துள்ளது. திருமணம் முடிந்து அவிநாசி பழக்கரையில் கவின்குமார் ரிதன்யா குடும்பத்தினர் வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி தன்னை கடுமையாக சித்திரவதை செய்வதாக என்னால் வேறு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க முடியாது என்பதை மனம் உடைந்து தன் தந்தைக்கு வாட்ஸ்அப்பில் ஆடியோ கால் பேசி அனுப்பியுள்ளார்.
அவங்க அவங்க அப்பா அம்மா, கவினு, இவங்க எல்லாருமே பிளான் போட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சராக இருக்குது டெய்லியும் டெய்லியும். அதை யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. கேட்குற எல்லாருமே சகிச்சு போ, வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்கிறாங்களே தவிர நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் கூட நான் பொய் சொல்கிறேன்னு நினைங்களா? சத்தியமாக நான் எந்த விதத்துலேயும் உங்ககிட்ட பொய் சொல்லப்பா. போதும், உடல் ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன், மன ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன். எனக்கு இது வேண்டாம் இந்த லைஃப். அதெல்லாம் அவங்க மாற மாட்டாங்க. என்னோட இந்த முடிவுக்கு கவினும் ஈஸ்வரமூர்த்தியும் சித்ரா தேவியும் தான் காரணம். என் கல்யாண வாழ்க்கையே மோசமா போயிருச்சு. என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. என்னால நீங்க படுற வேதனை எனக்கு புரியுது. என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன்.
இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அவரின் தந்தை தன் மகளை தொடர்பு கொள்ள முயற்சித்துள்ளார். ஆனால் தொடர்பு கொள்ள முடியாமல் போயுள்ளது. இந்த நிலையில் நெல்லிப்பாளையம் செல்லும் வழியில் தென்னை மரத்துக்கு பயன்படுத்தும் பூச்சி மருந்தை அருந்தி காரில் வாயில் நுரை தள்ளிய நிலையில் கிடந்துள்ளார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் சேயூர் போலீசுக்கு தகவல் அளித்தனர். போலீசார் ரிதன்யா உடலை மீட்டு உடலை பரிசோதனை செய்ய அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திருமணமான வெறும் எழுபத்தி எட்டு நாட்களான இளம்பெண் தற்கொலை செய்து கொண்டதாக அவிநாசி அரசு மருத்துவமனையில் கவின்குமார் மற்றும் அவர்களின் பெற்றோரிடம் ஆர் டி ஓ மோகனசுந்தரம் விசாரணை நடத்தினர். விசாரணை முடிந்து அவர்கள் வெளியே வந்தபோது ஈஸ்வரன் குடும்பத்தினர் ரிதன்யா உறவினர்கள் தாக்க முயற்சி செய்துள்ளனர். இதனால் பதறிப்போன அவர்கள் காரில் ஏறி சென்றனர். ரிதன்யா உறவினர்கள் இடத்தில் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியார். ரிதன்யாவை தற்கொலைக்கு தூண்டியதாக கணவன் கவின்குமார், மாமியார் சித்ரா தேவி, மாமனார் ஈஸ்வரன் ஆகியோர் நேற்றிரவு போலீசாரால் கைது செய்தனர். திருமணமான இரண்டே மாதத்தில் இளம்பெண் தற்கொலை செய்து கொண்டு திருப்பூரை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
கல்யாணமாகி இன்னைக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் தான் ஆகுது. இந்த அளவுக்கு கொடுமை பண்ணியிருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. நேற்று வரைக்கும் எங்களுக்கு வந்து ஏதோ உள்ள தப்பு பண்ணிட்டா தெரியாம ஏதோ நடந்துருச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேங்க. இப்போ ஆடியோ விசாரணையும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியுதுங்க இந்த அளவுக்கு கொடுமை பண்ணிக்கிறாங்க. அவன் நேற்று மதியானம் பன்னெண்டு மணிக்கு வாய்ஸ் மெசேஜ் எங்கள் அண்ணனுக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. அதை நாங்கள் நேற்று அந்த அறிவியலில் பார்க்கலைங்க. நேற்று நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் பார்த்துங்க, எடுத்து தெரியுதுங்க. ரொம்ப கொடுமை பண்ணி சித்திரவதை பண்ணிக்கிறேன் பிள்ளைய.
இந்த புள்ள வாழ்க்கையே போயிருச்சுங்க வீணா. நல்ல குடும்பம் நல்ல குடும்பம் பாரம்பரிய குடும்பம்னு சொல்லி ஏமாத்தி கல்யாணத்தை முடிச்சுட்டாங்க. பட் அதை குடும்பம் பண்ணி பிள்ளை சின்ன வினம் பண்ணி போட்டாங்க. போய் கல்யாணம் போச்சு பாஞ்சு நாள்லயே வீட்டுக்கு தாட்டி விட்டாங்க. என்னடா பிரச்சனைன்னு கேட்டா அவ சொல்றதில்ல, கேட்டா கண்ணுல ரத்தம் வந்துருங்க. அவ்வளவு உடல் ரீதியான கொடுமை, பண ரீதியான கொடுமை, மன ரீதியான கொடுமை எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வந்து நான் என்ன சொன்னேன்னா, தங்க குடும்பம் புதுசா இருக்கு, போய் நீ வந்து அனுசரிச்சு அனுசரிச்சிருன்னு சொன்னாங்க. பத்து நாள் கழிஞ்சு வந்தாங்க. வந்துட்டு நடந்ததெல்லாம் நடந்து போச்சுங்க, நான் இனிமேல் இந்த பிரச்சனை வராமல் பாத்துக்கிறேன் அப்படின்னு புள்ள வந்து நின்னா எங்கள் அம்மாட்ட ஒய்ஃப்கிட்டையும் சொல்லிங்க, எங்கிட்டையும் சொல்லலை. அம்மா மாமியார் வர சொல்லுங்க, நான் மாமியார்கிட்டயே பேசிக்கிறேன், ஏன்னா அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட சொல்ல முடியாத விஷயமா சொன்னால் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு. சரி மாமியாரே வர சொல்லுன்னு சொல்லி சம்திக்கு ஃபோன் பண்ணால் அவங்க வந்தாங்க. வந்து ஒன்றரை மணி நேரம் சம்தியும் பிள்ளையும் பேசினாங்க. பேசி போட்டு அவங்களே வெளியில வந்து சந்தி இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காதுங்க, என்ற பையனை நான் வந்து இப்படி இருப்பான்னு நான் நானே நினச்சி பார்க்கல, நான் பார்த்துக்கிறேங்க, இனிமேல் இந்த தவறு நடக்காதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போனாங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ANTV channel, இது உங்கள் சேனல்.